உனக்கு புருஷன் வேணுமா, குடும்பம் வேணுமா? நான் தவறாக சொல்லலை, அம்மாவை பார்க்கக்கூடாது சொல்லலை, குடும்பத்தோட கனெக்ஷனில் இருக்கக்கூடாது சொல்லலை. அது ஒரு லிமிட்டில் வச்சுக்கணும். இது பொண்ணோட பெத்த பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, பையனோடு பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த காலத்து
மேடம் அம்மா அம்மான்னு இவ்வளோ ஆடுறாங்களே மேடம். இப்போ எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை பார்த்தா அஞ்சு ஆறு நாளாக படுத்துனுக்குறாங்க. இது வரைக்கும் போய் எட்டி பார்க்கல, கண்ணில் கூட போய் பார்க்கல மேடம்.
இது என்னன்னா, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் போய் பார்க்கணும், அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுக்கணும், அவங்கள அடிக்கடி போய் பார்த்துட்டு வரணும், அவங்கள்ட்ட பாசமாக இருக்கணும், எல்லாம் ஓகே.
தினம் நான் சொல்லிட்டு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். இங்கே வரும்போது கூட அவங்க பேசுகிற மேடம் நான். இல்லை நான் நேற்றே வந்திருப்பேன்.
ஆனால் நீங்கள் ஒரு யூனிட், ஒரு ஃபேமிலி, உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்கள் தான் சால்வ் பண்ணிக்கணும்.
அவங்களுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி பிரச்சனை மட்டும் அவங்க அவ்வளோ பெருசாக பேச, எங்கள் அம்மா எங்கள் அக்கா எங்கள் அம்மா எங்கள் அக்கான்னு சொல்கிறப்ப என்ன பெற்றவங்க அப்பா அம்மா தானே. அவங்க டெய்லி நீ பணிவிட செய்ய வேணாம்.
நான் இது அவங்க அம்மா இந்த டைம் அவங்க அப்பா அந்த வார்த்தை கேட்டார் மேடம்.
இல்லை மேடம், எனக்கு டெய்லி பணிவிடலாம் செய்ய வேணாம். அவங்களுக்கு அவங்களுக்கு போய் சாமான்கள் துணி துவச்சி போட தேவையில்ல.
அதனால தான் மேடம் நான் மூணு நாள் நான் போய் பேசல. அப்போ கூட நேற்று நான் இங்கே வரும்போதே நான் போய் கேட்டேங்க மேடம்.
இவ என்னன்னா ரொம்ப அட்டாச்சு, அவன் அம்மாட்ட அக்காட்ட எல்லாம் ரொம்ப அட்டாச். அதனால அவங்கள விட்டு கொடுக்கவே முடியல, அவங்கள பார்க்காம இருக்க முடியல அவளுக்கு. அது அவருக்கு கஷ்டமாக இருக்குது.
அப்போ எனக்கு மட்டும் அப்பா அம்மா இல்லை, எனக்கு இவங்க வாழ்கிற மாதிரி நானும் வாழணும்னு ஆசை இருக்கு எனக்கு மேடம். கல்யாணம் ஆகி இவ்வளோ ஏழு வருஷம் க கல்யாணம் பண்ணேன், ஏழு வருஷம் ஆகுது. இந்த ஏழு வருஷத்தில் இந்த மூணு மாதம் தான் எங்கள் அம்மா கூட இருக்கேன், அப்பா அம்மா கூட இருக்கிறேன், வாழ்கிறேன். பாக்கி இந்த ஆறே முக்கால் வருஷம் அவங்க கூட தான். எந்த குடும்பத்தில் மேடம் நடக்கும் இது?
அவங்க கூடனா அவங்க கூடலாம் இல்லை மேடம். அவங்க தான் மேடம் இவங்க தேடி வந்து இவங்க கிட்ட நின்றாங்க. இவங்க ஒரு நாள் போய் அவங்ககிட்ட நின்றது இல்லை.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன் நான்.
இவங்க பேசுனாங்க.
பழைய விஷயம்லாம் விட்டுடமா, இப்போ எல்லாம் விவரம் தெரியுது உனக்கு. அன்னைக்கு தெரியல, ஓகே, இன்னைக்கு எல்லாம் தெரியுது.
இன்னைக்கு விவரம் தெரியுது மேடம். நான் அதான் சொல்கிறேன் மேடம்.
உனக்கு புருஷன் வேணுமா இல்லை உங்கள் அம்மா அக்கா கூட தான் போயிருக்கணுமா நீ முடிவு பண்ணிக்கோ.
நான் அவங்க கூட இருக்கணும்னு சொல்ல மேடம்.
ஆ,
இவங்க என்ன கேரளாவுக்கு கூட்டின்னு போகணும் மேடம். நான் கேரளாவில் நான் வாடகைக்கு இருந்துக்கிறேன்.
ஏன் ஏன் அப்போ அவருக்கு அவரோட அம்மா அப்பா கூட இருக்கணும்னா உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க?
அங்கே நான் கூட நான் பக்கத்தில் ஸ்கூல், நான் எங்கள் அம்மா கூட போய் இருக்க மாட்டேன் மேடம்.
அவங்க இன்னும் சொல்லுவாங்க, அவங்களும் பல பல கடை வச்சுருக்காங்க மேடம்.
ஒசூரில். அப்போது
அவங்க அம்மா எங்கள் அம்மா கூட போய் நான் இருக்கணும்னு சொல்ல மேடம்.
எதுக்கு நீ கேரளாக்கே போன சொல்கிற?
அங்கே போனால் நான் பக்கம் அக்கம் பக்கம் வீட்டு வேலைக்கு போவேன் மேடம். பாப்பாவும் கரெக்டாக கொண்டு போய் ஸ்கூல் விடுறதுக்கும் அக்கம் பக்கம் நான் வேலைக்கு போகிறதுக்கும் கரெக்டாக கூட்டின்னு வரதுக்கும் எனக்கு கரெக்டாக இருந்தது மேடம்.
ஏன்
ஸ்கூல் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் மேடம், பாத்ரூம் கழுக.
இப் நீ எனக்கு சொல்லு, ஏன் கேரளாக்கே போனேன்னு சொல்கிற?
அங்கே கூட வந்து இவர் பிரச்சனை பண்ணார் மேடம். கேரளாவுக்கு போனால் எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல மேடம்.
ஏன்?
எனக்கு இங்கே யாருமே இல்லை.
தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்களாம் மனசு இல்லை மேடம், மிருகங்கள்லாம்.
அவ என்ன சொல்கிறா தெரியுங்களா? நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணினா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணால் அவளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். இப்போ நீங்கள் தனியாக வாழ்கிறீங்க, சரியா?
ஏழு வருஷம் ஆகுது.
நீங்களும் உங்கள் மனைவியும் தனியாக வாழ்கிறீங்க, குடும்பத்தோடு வாழ்கிறீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவளுக்கு சப்போர்ட்டுக்கு யாராவது தேவை.